السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسوله المصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد خلقنا الإنسان في أحسن تقويم. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் கருணையும் சாந்தியும் எனது ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆரம்பமாக மார்க்க கல்வியை, மார்க்க சட்டத்திட்டங்களை அழகாக சந்தோஷமாக பயில வந்திருக்கிற மாணவிகளுக்கு என்னுடைய பணிவான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா கல்விகளையும் சிறந்த கல்விமானாக, சிறந்த ஆலிமாக்களாக அல்லாஹ் உங்களை கியாமத்து வரை இப்படியே வாழச் செய்வானாக. ஆமீன். அருமையான மாணவிகளே, உங்களுடைய இந்த மதரசாவினுடைய வாழ்க்கை, இந்த மதரசா உங்களுடைய இளமையான இந்த நேரத்திலே உங்களுக்கு இருக்கின்ற எல்லா சுதந்திரங்கள், எல்லா சந்தோஷங்கள் அனைத்தையும் விட எங்களுக்கு மார்க்க கல்விதான் முக்கியம் என்று வந்திருக்கிற ஒரு நிலை, அது அல்லாஹ்வால் தரப்பட்ட மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு.
உலகத்துல எத்தனையோ அனாச்சாரங்கள், எத்தனையோ வீணான செயல்கள், எவ்வளவோ வீணான சிந்தனைகள், இவையெல்லாம் தாண்டி மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் பார்த்தீங்களா? இது உண்மையிலேயே ஒரு மகத்தான ஒரு அல்லாஹ்வுடைய அன்பளிப்பு தான் சொல்ல முடியும். நமக்கு இந்த மதரசாவினுடைய அவசியம் என்ன தேவை? ஆரம்ப காலகட்டங்களெல்லாம் நிஸ்வான் மதரசா வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. வீட்டில் அத்தா அம்மாட்ட ஓடுறதோட சரி. காலகட்டங்கள் மாற மாற நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, நிஸ்வான் மதரசா பெண்களுடைய கல்விகள் அவசியம் தேவை என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுட்டோம். அதுக்கு என்ன காரணம்? நிச்சயமாக ஒன்று சொல்லலாம், இந்த உலகத்திலே மாறி வரும் கலாச்சாரங்கள். அது யாரை கொண்டு நம்ம குற்றம் சொல்றதுக்கு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பயந்து நாம வாழணும்னா அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய சிந்தனையுள்ள பெண்மணிகள் மட்டும்தான் நம்ம அதுல பூணிப்பாகவும் நிச்சயமாக பேணுதலாகவும் இருக்க முடியும். ஒரு மார்க்க கல்வி நமக்கு வந்திருந்த போதிலும் கூட நிறைய சகோதரிகள் இதில் தடுமாறி போறதும் இருக்கிறது. அல்லாஹ் அனைவர்களையும் பாதுகாக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள்லாம் ஆலிமாக்கள், இளம் ஆலிமாக்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மார்க்கத்துல நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுங்களா? நாம பக்குவப்பட்ட பெண்மணிகளாக நம்ம இந்த மதரசாவிலிருந்து வெளியேறணும். மார்க்கத்தினுடைய கல்வி நமக்கு அவசியம். நம்ம கற்றுக்கொண்டதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நமக்கு போதுமானால் கூட நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. இப்பொழுது தனிமையான வாழ்க்கை, இன்னும் கொஞ்ச நாள் போனா நம்முடைய குடும்ப வாழ்க்கை, அங்க போய் நம்மளுடைய குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்குங்கிற ஒரு நிலை, இவை எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பாடமாக, ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த மதரசா நிச்சயமாக உங்களுக்கு அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேராஜுக்கு நான் போனேன், மேராஜில் நான் கண்ட விஷயங்கள் நிறைய சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது உள்ளம் திடுக்கிடும்படியான விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நரகத்துல கண்ட காட்சிகளை சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க கடைசியா ஒண்ணு சொன்னாங்க, நான் நரகத்தில் கண்டது அதிகமாக கண்டது பெண்மணிகள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இதை இந்த விஷயத்தை நான் ஏன் இங்க உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், மார்க்க கல்வியினுடைய அவசியம் நிச்சயம் நமக்கு தேவைப்படுகிறது. உலக கல்வி, உலக கல்வியில எந்த அளவுக்கு நமக்கு ஒரு வழிகேடான விஷயங்கள் இருக்கிறது, எப்படி நாம அதிலிருந்து நம்ம அந்த கல்வியை கற்றுக்கொண்ட பின்பு நம்முடைய எல்லா கலாச்சாரங்களும் சரி, பேசுறதுல இருந்து உலகத்துல நமக்கு வந்து மார்க்க கல்வியோட சேர்த்து எத்தனை கல்வி இருந்தாலும் சரி, நாம நிச்சயமா வழிதவறி போக மாட்டோம். உலக கல்வி மட்டும்தான் நமக்கு அவசியம் நம்ம சொன்னோம்னா அதுல என்னுடைய அறிவுக்கு வந்து அல்லாஹ் ரசூலுடைய அந்த கிருபையும் ரஹமத்தும் எப்படி இருக்கும்னு எனக்கு நிச்சயமா புலப்படலை. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கல்வி, கற்றுக் கொடுத்த வாழ்க்கை, இவை அத்தனையுமே நமக்கு மிக மிக மகத்தானது என்பதை நாம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அமைத்துக் கொள்வது மிகச் சிறப்பானதாக இருக்கும். நாம இங்க இருந்து நாம கல்வி பயின்று போறோம், நாம எத்தனை விஷயங்கள்ல நாம கற்றுக்கொண்டு போறோம், எந்தெந்த விஷயங்கள் நம்ம எடுத்துட்டு போறோம், இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப தேவைப்படும் சகோதரிகளே. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகளை நாம் சந்திக்கணும். பிரச்சனையே எனக்கு இல்லைன்னு எந்த பெண்மணியும் சொல்ல முடியாது. நம்ம இந்த மீடியாக்கள்ல, ஊடகங்கள்ல எத்தனை செய்திகளை நாம் பார்க்கிறோம். நாம வந்து திருமணம் முடித்து நம்முடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது அதில் வரக்கூடிய சில இடர்பாடுகளை, சில கருத்து வேறுபாடுகளை கூட தாங்க முடியாத பெண்மணிகள் அது எத்தனையோ கோணங்களில் அவர்கள் சிந்தித்து விடுகிறார்கள். கடைசியிலே தன்னுடைய வாழ்க்கையை உயிரையே மாய்த்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கு கூட போயிருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் மார்க்க கல்வி நம்மகிட்ட இருக்குது, அல்லாஹ் ரசூலுடைய பயம் இருக்குது அப்படின்னா நாம் என்ன செய்ய மாட்டோம்? அல்லாஹ் ரசூலுக்கு மீறின எந்த செயலையும் செய்ய மாட்டோம். நாம் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து வாழணுங்கிற ஒரு மிகப்பெரிய நோக்கு தான் இந்த மதரசாவுடைய இலக்கு. நம்ம காலை எந்திரிக்கிறோம், ஃபஜ்ர் தொழுகிறோம், சூரா யாசின் ஓதுகிறோம், நிறைய பாடங்களை கற்றுக்கொள்கிறோம், நிறைய சட்டத்திட்டங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். நாம் எப்படி இருக்கணும், நம்முடைய ஆடைகள் எப்படி இருக்கணும், நம்முடைய உடைகள் எப்படி இருக்கணும், நம்முடைய உள்ளங்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கணும், இவையெல்லாம் நமக்கு அவசியம். எல்லா சுன்னத்தான விஷயங்கள்லையும் நம்முடைய சுன்னத்துகள் எல்லாம் தாறுமாறாக போய்விடுகிறது. சுன்னத்துகளுக்கு, சுன்னத்தான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சமுதாய கண்மணிகளாக பெண்மணிகள் இல்லவே இல்லை என்பது கசப்பான ஒரு உண்மைதான்.
அது யார்கிட்ட இருந்து வரணும்? ஒரு பெண்ணிட்ட இருந்து கோஷா முறை வேணும், சுன்னத்தான விஷயங்கள் நிறைய இருக்கணும். நம்முடைய பெற்றோரிடத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு நாம அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும். கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுத்து தான் ஆகணும். அது அத்தாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி. நாங்கள் ஒரு திருமணத்திற்கு போனோம். அந்த திருமணத்துல நாங்க சொல்லிட்டே போனோம், பெண்ணை மடமேடைக்கு நிச்சயமா ஏத்தாதீங்க, அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமான செயல், அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் நிச்சயமா உதவி செய்ய மாட்டான்னு. அதுக்கு பெண் தரப்புல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா திருமணத்தை எப்படி நாங்க சரியாக நடத்துவது? அங்க அல்லாஹ் ரசூலுடைய பயம் அத்து போச்சு, மார்க்கத்துடைய சிந்தனை இல்லை. அப்ப மார்க்கத்தினுடைய சிந்தனை இல்லாத ஒரு திருமணத்துல அல்லாஹ்வுடைய கருணையும் ரஹ்மத்தும் எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். மாற்று மத சகோதரர்களுடைய திருமணத்துக்கு நம்ம போறது, அங்க போய் என்ன செய்யறது? நாம புர்கா, நமக்கு ஃபர்தா, நமக்கு கோஷா முறை, நம்முடைய உடல் அவயவங்கள் எதுவும் வெளியே தெரியக்கூடாதுன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனா அவருடைய திருமணத்திற்கோ வைபத்திற்கோ விசேஷத்திற்கோ நம்ம போகும்போது நாம என்ன செய்யறோம்? அவங்க மாதிரி ஒரு தோரணைக்கு மாறி அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்கணும். நமக்கு மார்க்க கல்வி அதைத்தான் சொல்லி கொடுக்குது. நம்ம ஏன் மதரசாவுக்கு வர்றோம்னா, எந்த காலத்திலும் சரி அருமையான சகோதரிகளே, நீங்க எந்த காலத்திலையும் சரி மார்க்கத்துக்கு முரணான நிச்சயமாக நடக்க மாட்டோம் என்கிற ஒரு உறுதிப்பாட்டை உங்களுடைய உள்ளத்துல வைங்க. நிச்சயமா அது உங்களோட வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தும். உங்களுடைய கல்வியினுடைய எல்லா விஷயங்களையும் அந்த கல்வி உங்களுக்கு உபயோகமாகும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த கல்வி சத்தியமாக பயன்படும். நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய தர்த்தீபு, நம்முடைய தர்பியத்து, நம்முடைய அமல், நம்முடைய தொழுகை, நம்முடைய பேச்சு, நம்முடைய நடவடிக்கை, நம்முடைய ஆடை அலங்காரங்கள், இவையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாயகம் எது தெரியுமா? இந்த நிஸ்வார் மதரசா. நம்ம நம்முடைய இளமையான காலங்கள்ல மதரசாவுக்கு வர்றோம், ஓதுறோம், படிக்கிறோம், மார்க்க கல்வியை கற்றுக்கிறோம், சனது வாங்கிக்கிறோம். இது எல்லாம் போக நாம கற்றுக்கொண்ட கல்வியை பிறருக்கு எந்த வகையில நாம கற்றுக் கொடுக்கிறோம், நம்முடைய அந்த கல்வி நமக்கு எந்த வகையில பிரயோஜனமா இருக்கு? நம்முடைய உடல் அவயவங்களை மறைக்கிறதுக்கு நம்ம வந்து பரதா போட்டுறோம். பரதா போட்டுட்டு அல்லாஹ் கொடுத்த அந்த சிகைய அலங்காரங்களை புர்காவுக்கு வெளியே நாம விட்டுறோம்.
இது யார் பார்க்கறதுக்கு? எல்லாம் பாதுகாக்கணும். அருமையான சகோதரிகளே, மாணவிகளே, நிச்சயமாக நம்முடைய மார்க்க கல்வி நமக்கு ரொம்ப அவசியம். பக்குவப்பட வைக்கக்கூடிய அந்த கல்வி இது. உலக கல்வியில நம்மளை வந்து பக்குவப்பட வைக்காதுங்க. எப்பயுமே உலக கல்வி வந்து நம்முடைய சுதந்திரத்தை வந்து அதாவது வந்து தாம்பீகமா தான் செய்ய சொல்லும், ஒரு வட்டத்துக்குள்ள செய்ய சொல்லாது. இஸ்லாம் அப்படி இல்லை. நீங்க இப்படி இருங்க, அது வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுல ரொம்ப வறுமை, ரொம்ப வறுமை, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எங்கள்கிட்ட காசே இருக்கிறது இல்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்க நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களோடு மனைவி மக்களோடு உட்கார்ந்து சாப்பிட்றீங்க, சேர்ந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை யா ரசூலல்லாஹ், உங்கள் மனைவி உங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து சாப்பிடுங்கள், அது உங்களுடைய வறுமையை போக்கும் என்று சொன்னது என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சிந்தனைய எந்த உலக கல்வி உங்களுக்கு ஊட்டும்? மார்க்கத்தினுடைய சிந்தனையுடைய கல்வி மட்டும்தான் இது நமக்கு ஊட்டும். அருமையான பெருமக்களே, நம்முடைய சுதந்திரம் பறி போவது வந்து இஸ்லாம் அல்ல. ஐயோ, இப்படி வந்து நம்ம இது வாசல்ல உட்காண்டோமே, நம்முடைய சுதந்திரம் எப்படி இருக்கிறது, நம்முடைய நம்முடைய எண்ணங்கள்லாம் இப்படி இருக்கே, இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? கலைந்து மார்க்கத்தினுடைய சிந்தனையோடு இந்த கல்வியை நாம் பயில வேண்டும்.